வணக்கம், welcome to Tamil Digital. இன்றைக்கி நம்ம வந்து கேன்வாவோட மேஜிக் ஸ்டுடியோ ஃபீச்சர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன, அது எப்படி யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட சோஷியல் உங்கள்கிட்ட கண்டென்ட் க்ரியேஷனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது எப்படி, நம்ம ரஃப்லி ஒரு இன்ட்ரடக்டரி வீடியோன்னு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோ நான் செஞ்சு போடுறேன், அதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்வா லாகின் பண்ணிங்கன்னா, கேன்வா நீங்கள் லாகின் இல்லைன்னா கேன்வாக்கு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம். லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் ஏற்கனவே சைன் அப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மேஜிக் ஸ்டுடியோ ஃபீச்சர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலி இந்த மேஜிக் ஸ்டுடியோ வந்து ஃபீச்சர்ஸ் வந்து ப்ரோ அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் தான் நிறைய அந்த ஃபீச்சர்ஸ் அக்சசபிளாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ப்ரோ அக்கௌண்ட்டுக்கு அப்கிரேட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்கிரேட் பண்ணால் உங்களுக்கு அன்லிமிட்டெட் எல்லாம் கேன்வாவோட ஃபுல் ஃபீச்சர்ஸ் அசெட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். Images, videos, unlimited, so many more features நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்வா டு மேஜிக் ரைட் இருக்கா, அது ChatGPT மாதிரி தான். நீங்கள் வந்து எந்த ஃபீச்சரை நான் வந்து ட்ரை பண்ண போகிறது சும்மா காமிக்கிற மட்டும் தான் அந்த வீடியோ ஃபஸ்ட். ஸோ நீங்கள் ChatGPT மாதிரி நீங்கள் வந்து ப்ராம்ப்ட்னு கொடுத்தீங்கன்னா அது எழுதி கொடுப்போம் உங்களுக்கு. ஓகே, அது ரொம்ப யூஸ்ஃபுல். நார்மலாக நீங்கள் வந்து சோஷியல் மீடியா போஸ்ட்டும் நீங்கள் கேன்வாவில் டிசைன் பண்ணக்குள்ள மேஜிக் ரைட் ஃபீச்சர் யூஸ் பண்ணிங்கன்னா அங்கனே நீங்கள் வந்து உங்கள் சோஷியல் மீடியா கேப்ஷன்ஸை நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணி AI use பண்ணி ஜென்ரேட் பண்ணி நீங்கள் குயிக்லி டபுள் டைமில் உங்கள் போஸ்ட்டை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். டிசைன் பண்ணி அந்த கண்டென்ட்டை போட்டு நீங்கள் முடிச்சிடலாம், ரிட்டன் கண்டென்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் நம்ம நார்மலாக இப்போ நீங்கள் ஸ்மால் போஸ்ட் முதல்ல வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக மேனுவலாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபீச்சரை தேடி தான் நீங்கள் அனிமேஷன்ஸ் அதெல்லாம் க்ரியேட் பண்ண வரும். இப்போ இந்த மேஜிக் ஸ்டுடியோவில் நீங்கள் ஈஸிலி வித் கிளிக் நீங்கள் வந்து வித் ப்ராம்ப்ட் நீங்கள் வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ அதுக்கு நீங்கள் கமாண்டை கொடுத்து நீங்கள் சேஞ்சை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்க text video it's very useful powerful tool. நீங்கள் 2, 5, 4 இல்லாட்டி 5 வேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அது ஏற்ற மாதிரி வீடியோன்னு க்ரியேட் பண்ணி கொடுக்கும் கேன்வா. ரைட், நார்மலி ஒரு 5 செகண்ட்ஸ் வீடியோ. அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் இமேஜ் வந்து அதே மாதிரி தான். நீங்கள் என்ன மாதிரி இமேஜ் வேணும்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த இமேஜை வந்து கேன்வா வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வேறு ஃபீச்சர்ஸ் இருக்குது. மேஜிக் எடிட் இருக்குது. நீங்கள் இருக்க ஆர்ட் ஒர்க்ஸ் டிசைன் பண்ணுறீங்கன்னா இல்லாட்டி ஏதாவது ஃபோட்டோ அதை ஏதாவது நீங்கள் எடிட் பண்ணணும்னா மேஜிக் கிராப்னு இருக்குது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் தேவையில்லாத ஐட்டம்லாம் மூவ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி எங்கே ஒரு காஃபி கப் இருந்துச்சு, அந்த காஃபி கப் இங்கே மூவ் பண்ணால் இங்கே இப்படி கிராப் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி கிராப் அப்படியே ட்ராகாக மூவ் பண்ணிக்கலாம். மேஜிக் எடிட்டும் அப்படி தான். இதை இரேஸ் பண்ணுமா, இதை கேன்ஃப்ளாஜ் பண்ணுமா, ஏதாவது நீங்கள் வந்து ஆப்ஷன் யூஸ் பண்ணால் ஈஸிலியாக அதை வந்து நீங்கள் வந்து இந்த ஃபீச்சர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். மேஜிக் எடிட் ஃபீச்சர், அப்புறம் எக்ஸ்பேண்டிங் இமேஜஸ், கண்ட்ராக்டிங், நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அப்புறம் உள்ள ஃபீச்சர்ஸ் வந்து மேனுவலாக செய்கிற விஷயங்கள்லாம் இப்போ வந்து நம்ம AI வந்து இன்டிகிரேட் பண்ணி அதை வந்து லேசாக ஜஸ்ட் வித் ஃபியூ கிளிக்ஸ் உங்களுக்கு இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும். கிளிக்ஸ் மட்டும் இல்லை, click and a few prompts, textual prompts. நீங்கள் நிறைய வேலையெல்லாம் நீங்கள் வந்து AI மூலியமாக ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம், செஞ்சுக்கொள்ளலாம். ஸோ அதுதான் அந்த கேன்வா விட்டு இப்போ இன்னும் இவால்வ் ஆகிருக்கு. இது மாதிரி கேன்வா ரொம்ப லேஸு நீங்கள் பார்த்துருக்காட்டி நீங்கள் அடோப் ஃபோட்டோஷாப் டேஷ் ரொம்ப ஈஸி டு யூஸ், இது யூசர் ஃப்ரெண்ட்லி. நான் அவங்களுக்கு ட்ரைனிங் கோர்சஸ்லாம் இருக்குது. எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா எது எது எப்படி நீங்கள் செய்யணும் அந்த எல்லாம் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு கோர்சஸ் இருக்குது. நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம். படிச்சுக்கொண்டு நீங்கள் வந்து கேன்வா வந்து மாஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் மாஸ்டர் பண்ணிங்கன்னா உங்கள் கண்டென்ட் க்ரியேஷன் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனால் you can easily compete. அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷனலோட நீங்கள் வந்து கேன்வா யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் டிசைன்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ யாராலையும் சொல்ல முடியாது நீங்கள் ஒரு பிகினர்னு இல்லை பேசிக் யூஸாக சொல்ல முடியாது. Because அந்தளவுக்கு ஈஸி டு யூஸ் பிளாட்ஃபார்ம் தான் கேன்வா. ட்ராக் அண்ட் ட்ராப் அதை வச்சு நீங்கள் வந்து professional designs with premade templates இருக்குது. Thousands and thousand premade templates. நீங்கள் வேங்கிற ப்ரீமேட் டெம்ப்ளேட் டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ண தான் இருக்குது. டெக்ஸ்ட்டும் இமேஜஸும் எலிமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி. ஸோ இதுதான் அந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த வீடியோ வரைக்கும் it's bye bye from me. But நீங்கள் வந்து சைன் அப் பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, சைன் அப் பண்ணிக்கணுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் வேணால் கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள், நான் வந்து அதை ரிப்ளை பண்ணுறேன். வேறு ஏதாவது வீடியோ நான் செஞ்சு போடணுன்னா அதையும் கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி வீடியோ நான் செஞ்சு போடுறேன். So until next time, it's bye bye from Tamil Digital.